அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்குங்க எர்லி morning கே நம்ம வீட்டு Kashmir தோட்டத்துக்கு வந்து வந்தாச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னா, இருங்க நான் உங்களுக்கு அப்படியே வந்து இந்த சைடு காமிக்கிறேன். ஓகேங்க, இந்த சைடு வந்து சன்லைட்டாக இருந்துச்சு, அதனால தான் அந்த சைடு வச்சு கவர் பண்ணிட்டு இருந்தேன். சரி, இந்த செடியை நீங்கள் பார்க்கணும்ல, அதுக்காக தான் கேமரா வந்து இந்த சைடு திருப்பியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து இங்கே Kashmirல விளையக்கூடிய ஒரு வகையான பீன்ஸ். இந்த பீன்ஸ் வந்து நல்ல செடி வகை தான், ஆனால் நீளமாக வந்து வளரும். கிளைகள் எதுவுமே இல்லாமல் நல்ல வெறும் காய்களாக மட்டும்தான் கொடுக்கும். இதோட பேர் வந்து ஃபாவா பீன்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை தான் வந்து நானும் நம்ம Kashmir வீட்டு தோட்டத்தில் வந்து வச்சுருந்தேன். இன்னைக்கு வந்து இந்த பீன்ஸ் எல்லாமே நல்லா முத்திருச்சு. இதை வந்து நம்ம பறித்து நம்ம அப்படியாவும் வந்து கிரேவி ஸ்டைலில் கறி போட்டோ இல்லை சும்மா இந்த பீன்ஸை மட்டும் போட்டோ கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இல்லை நம்ம நிறைய வந்து இந்த பீன்ஸை விளைவிக்கிறோம் அப்படின்னா இந்த பீன்ஸை வந்து காய வச்சு இங்கே Kashmirல உள்ளவங்க வின்டர் டைமில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதுக்காக தான் வந்து இந்த பீன்ஸ் வந்து எல்லார் வீட்லேயும் பெரும்பாலும் வளர்த்துருவாங்க. திருப்பிங்க லைட்டனிங் வந்து ரொம்ப டல்லாக இருந்துச்சுங்க. அதுக்காக தான் வந்து இந்த சைடு வச்சு கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த சைடு வந்து நிறைய பேர் வந்து வீடியோ அந்த வியூ வந்து பார்க்கையில அது கிளியராக இருக்காது. இருங்க, சாக்கியம் வந்து மனசு வர மாட்டேங்குது, ஏன்னா கஷ்டப்பட்டு விளைவிச்சதுல. நீங்க பின்னாடி வந்து பார்த்துருப்பீங்க, பின்னாடி நீங்க பார்த்துட்டு இருக்கிறது முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், அது கூட வந்து ப்ரொக்கோலி வந்து இருக்கு. இந்த சைடு வந்து நான் சொன்னேன்ல ஃபாவா பீன்ஸ் அப்படின்னா அந்த பீன்ஸ் வந்து வச்சிருக்கோம். இங்க தோட்டத்துல நிக்கையிலேயே இங்க வந்து இங்க பக்கத்து தோட்டத்துல ஒரு அங்கிள் இருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷா வந்து முள்ளங்கி வந்து கொடுத்தாங்க. இப்படிதாங்க இருக்கும் ஃப்ரெஷ்ஷா, அழகா இருக்குல்ல. இது வந்து மாஸ்டருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது இங்க Kashmirல வந்து மூலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பெரும்பாலும் இவங்க எதுக்காக பயன்படுத்துவாங்க அப்படின்னா சட்னிக்காக தான். சட்னி வந்து சூப்பரா இருக்குங்க. இப்போ அதை தான் வந்து மாஸ்டருக்கும் ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பணும். நான் இங்க வந்ததுக்கான ரீசனே வந்து ஃபாவா பீன் அப்படின்னா மாஸ்டருக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து கிரேவி மாதிரி வச்சோம், கொஞ்சம் கறி இருக்கு நேற்று வாங்கின கறி, அதோட போட்டு பெரட்டி வச்சோம் அப்படின்னா அமேசிங்கா இருக்கும். சரி, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பறிச்சிடலாங்க. நல்லா இருக்குல்ல ஃப்ரெஷ்ஷா. இந்த வாட்டி எனக்கு முடியல, உடல்நிலை சரியில்லை. இருந்தாலுமே வந்து தோட்டத்தை வந்து எனக்கு விடுறதுக்கு மனசு இல்லைங்க. எப்படி, ஏன்னா நம்ம அதை ஒரு புல்ல மாதிரி வச்சு வளர்க்குறோம். அது மூலமா நமக்கு வந்து என்ன சொல்றது, இயற்கையா வந்து காய்கறிகள் வந்து விளைவிச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா விட மனசு வராதுல்ல. இந்த சைடு பார்த்துருப்பீங்க, நல்லா வீங்கி போயிருக்கும். அந்த ரூட் கனால் ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணனால இன்னும் அந்த வீக்கம் அப்படியே தான் இருக்கு. இன்னும் ஒரு 3-4 நாள்ல சரியாயிரும். நாங்கள் அன்னைக்கு ஸ்ரீநகர் போனது வேற ஒரு காரணத்துக்காக தான் போயிருந்தோம். ஆனால் பல்லு வலியா என்ன சொல்றது, நிண்டா பாய்ச்ச நில பாய்ச்ச அப்படின்னு இந்த அளவுக்கு விட ஆரம்பிச்சிச்சு. கண்ணுல தண்ணி ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிச்சிருச்சு, தாங்க முடியல. சரி, அதோட தான் இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு அந்த டாக்டர் வந்து நாங்கள் ஏற்கனவே போன டாக்டர் அவங்க சொன்னாங்க, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் டேப்லெட் எடுத்துக்கிறங்க, டேப்லெட் எடுத்தும் சரியாகலை அப்படின்னா மட்டும் நீங்கள் ரூட் கனால் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க வந்து ஈஸியாக ரூட் கனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறவும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, வலி தாங்க முடியலைங்க. கண்ணுலாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மூடிக்கிருச்சு. நம்ம போனோம் அப்படின்னா அழுக கண்ணுலேருந்து தார தாரையாக தண்ணி வடியுது. இதையெல்லாம் பார்த்துட்டு எப்படிங்க இருக்க முடியும்? எனக்கு அந்த ஒரு வேதனை. பல்லு வலி நம்ம ஈஸியாக சொல்லிட முடியாதுல்ல. ஸோ அதனால தான் பண்ணியாச்சு. இப்போ ஓகே, நார்மல் ஆயிட்டேன். இருக்குல்ல தோட்டத்தை பார்த்தீங்களா, நல்லா நீள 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 நீளமாக வளர்ந்து இதெல்லாம் பார்க்கல மனசுக்கும் நமக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. நான் சொன்னேன்லங்க ஃபாவா பீன்ஸ் அப்படின்னு தோட்டத்துல இருந்து நம்ம பறிச்சுட்டு வந்தாச்சு. இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் காமிச்சிடுறேன். ஏன்னா பறிச்சதோட மட்டும் விட்டுறக்கூடாதுல்ல. ஏன்னா நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் கேட்பாங்க. இப்படிதாங்க இருக்கும் இந்த ஃபாவா பீன்ஸ். சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். இது வந்து கறிக்கு நிகரான ஒரு டேஸ்ட்டை வந்து கொடுக்குங்க. நம்ம இந்த இதெல்லாம் செய்வோம்ல ராஜ்மா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இப்படிதான் இருக்கும். சட்டுன்னு வந்து உரிச்சிடலாம். இப்போ உரிக்க வந்து டைம் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வந்து பறிச்சுட்டு வந்தது. ஏன்னா இவங்களுக்கும் வந்து ஸ்கூல் லேட் ஆயிரும்ல. நல்லா பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அதே மாதிரி நான் இதையும் வந்து சொல்லணும், போன வருஷம் நான் தோட்டத்தில் வந்து காய்கறி விளைவிக்கையில் இது போட்டேங்க, மண்புழு உரம் இதெல்லாம். ஆனால் இந்த வருஷம் வந்து நான் எதுவுமே வந்து போட கிடையாது தோட்டத்துக்கு. கவுடங் கூட நான் போட கிடையாது, சாணம் கூட இந்த வாட்டி நான் போடலை. இருந்தாலும் வந்து ஏற்கனவே மண்ணில் உள்ள உரங்கள்னால தான் இந்த ஃபாவா பீன்ஸ் இதெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலுங்க, எந்த விதமான கெமிக்கலும் நம்ம சேர்க்கவே மாட்டோம். இங்கே காஷ்மீரை பொறுத்த வரைக்குங்க நமக்கு காய்கறி செலவே வந்து இருக்காது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டிலேயே வந்து விளைவிச்சிருவோம்ல. யாருமே வந்து காய்கறி வந்து கடையில் வாங்க மாட்டாங்க. ஒர்க்கிங் போகிறவங்க மட்டும் மேபி வந்து வாங்குவாங்க. மற்றபடி வந்து வில்லேஜர்ஸ் எல்லாருமே வந்து தோட்டம் இருக்கும், வீட்டிலேயே வந்து விளைவிச்சிருவாங்க. இதை வந்து மாஸ்டருக்கு கிரேவி வந்து செஞ்சு கொடுத்துட்டு, ரேடிஷ் இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து சட்னி வந்து வைப்பாங்க, தயிர் போட்டு வைப்பாங்க, துருவி போட்டு. நான் அந்த ரெசிபி வந்து வர்ற வீடியோக்கள் அப்லோட் பண்ணுறேன். டைமே வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும் வீட்டு வேலை போயிட்டுருக்கு, அவங்களுக்கு சமையல், சாருக்கு வந்து இப்போ 8:30 மணிக்கெலாம் ஸ்கூல் வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. நான் எந்திரிக்கிறது 5:30 மணிக்குங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்களுக்கு சாப்பாடு பண்ணிவிட்டு அதை வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இனி வந்து வேலைக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து சாப்பாடு பண்ணணும். தண்ணி நான் சொல்லியிருப்பேன் இடையில, இதெல்லாம் வந்து பண்ணுறதுனால ஸோ அப்படிங்கிறதுனால டைம் வந்து பத்தாக்குறையாக இருக்குங்க. டைமை வந்து நான் எப்போவுமே பிரித்து வச்சிருவேன், இந்த இந்த வேலையை வந்து இந்த டைமில் பார்க்கணும் அப்படின்னு கரெக்டாக வந்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவேன். இப்போ இந்த மாதிரி ஒர்க் வந்து இருக்கிறதுனால தான் கொஞ்சம் கூட டைமே பத்த மாட்டேங்குது.
பார்க்கலாங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா புதினா வந்து எப்படிக்கா நீங்கள் விளைவிக்கிறீங்க, புதினா வந்து இப்படி வளர்ந்துருக்கேக்கா, என்னக்கா போடுறீங்க அப்படின்னு. நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் நான் அதுக்கு எந்த வித உரமுமே போடலைங்க. உண்மையே அதுதான். நான் அதையும் வர்ற வீடியோக்கள் நான் சொல்கிறேன். டைம் கண்டிப்பாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா ஃப்ரெஷ்ஷாக, நல்லா பால் பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த கலரில் இருப்பாங்க. சட்டுன்னு வந்து இந்த ஃபாவா பீன்ஸ் எல்லாத்தையும் உரிச்சு முடிச்சிருவோம். இல்லைன்னா சாப்பாடு கூட வேணாம் அப்படின்னு ஸ்கூலுக்கு சார் கிளம்பிடுவாங்க. பாவம், உங்களுக்கு டீச் பண்ணுறதுனால நிறைய எனர்ஜி வந்து தேவைப்படுங்க. நல்ல வேளைக்கு டேடியும் டாட்டரும் அங்கே தோட்டத்தில் போய் ரெண்டு பேரும் விளையாடிட்டு நிற்கிறா. அந்த டைமுக்குள்ள இதெல்லாம் நம்ம உரிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா லஞ்ச் வந்து கொடுத்து விட்டுறலாம். பாருங்க, அவங்க சாப்பிடாம போயிட்டாங்கன்னா அவங்க போயிடுவாங்க ஈஸியாக. ஆனால் எனக்கு தான் அது ஒரு மாதிரியா இருக்கும். டைம் ஆயிடுச்சு, இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. அரை மணி நேரத்துக்குள்ள நான் முடிச்சாகணும் எல்லாத்தையும். சோறு வந்து காலையிலேயே வந்து குக்கரில் போட்டுட்டேன். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் நான் போய் ஃபாவா பீன்ஸ் வந்து சமைக்க ஆரம்பிச்சேன். ஆல்ரெடி டைம் வந்து லேட் ஆயிடுச்சு. பேசிட்டே இருந்தேன்னா நான் ஏதாவது சொல்லிட்டே இருப்பேன். இனி வந்து புதினா வந்து எல்லாரும் கேட்டிருந்தீங்க, அக்கா எப்படிக்கா விளைவிக்கிறீங்க அப்படின்னு. புதினா பற்றின வீடியோ ஈவினிங் இல்லை நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எப்படி நீங்களும் பாருங்க. உண்மையாவே இங்கே நான் புதினாக்கு எந்த விதமான உரமுமே போட மாட்டேன். அதுவாக தான் வந்து வளர்ந்துட்டு இருக்கும். லேட்டாக கூட இதை க்ளீன் பண்ணிக்கிறலாம் பாருங்க.
ஓகேங்க, எர்லி morning ஏ நம்ம காஷ்மீர் வீட்டு தோட்டத்துக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃபாவா பீன்ஸ், அது கூட அங்கிள் கொடுத்த முள்ளங்கி வந்து எடுத்தாச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகேங்க, நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much and take care.